நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் கனவு கண்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு. ரெண்டு பேருடைய கனவுக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. அது வரலாறு. அந்த விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க வந்து வெளியே யார் தப்பிச்சு போவாங்களோ, ஒருத்தர் செத்து போயிடுறான்னு சொல்ற சொல்லிடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நீ வந்து இறந்து போயிருவ, ஒருத்தர் தப்பிச்சு போய் அரண்மனைக்கு வேலை செய்வீங்க, நீ வேலையை யார் செய்வாங்கன்னு தெரிஞ்சதோ அவங்கள்ட்ட சொன்னாங்க, உன்னுடைய அரசருக்கு அதை நினைவுபடுத்துன்னு சொல்றாங்க. அவர் வெளியே போயிடுறாரு. ஆனா குர்ஆன் சொல்லுது, ஷைத்தான் அதை மறக்கடிச்சிட்டான்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய நாட்டம் தான், சோதனை தான் அது. ஷைத்தான் மறக்கடிச்சாங்க. அல்லாஹ் ஏன் அந்த விளக்கத்தை மறக்கடிச்சு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையிலிருந்து வெளியே போகாம இன்னும் பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருக்கிறதுக்கு அல்லாஹ் காரணமாக்குனான்னா, அரசருக்கு ஒரு கனவு வரணும். அந்த கனவு வர்ற வரைக்கும் நபி யூசுப் சிறைச்சாலையில தான் இருந்தாகணும். ஒரு கனவு காண்கிறார், மாடுகளை பற்றிய கனவு. அதோடைய விளக்கம் என்ன? ஏழு ஆண்டுகள் இந்த நாட்டுல செழிப்பா இருக்க போது, செழிப்பா இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு தேவையானது போல மீதியை பாதுகாத்து வச்சு வறுமை வரக்கூடிய நேரத்துல செலவழிங்கன்னு சொல்லி.